அனைவருக்கும் வணக்கம். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலைத் தொடர்ந்து இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் பதட்டங்கள் அதிகரித்து வருகிறது. பாகிஸ்தானுக்கு துருக்கி போர் உபகரணங்களை அனுப்பியுள்ளது. துருக்கிய விமானப்படையின் சி நூற்றி முப்பது ஹெர்குலஸ் ராணுவ போக்குவரத்து விமானம் ஞாயிற்றுக்கிழமை கராச்சிக்கு ராணுவ பொருட்களை ஏற்றிக் கொண்டு வந்தது. பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் நெருக்கடியை தீர்க்க இந்தியா பாகிஸ்தானை அமெரிக்க வெளியுறவுத்துறை வலியுறுத்துகிறது. அமெரிக்காவின் நிலைப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்திய செய்தித் தொடர்பாளர் ஜனாதிபதி டொனால்டு டிரம்ப் மற்றும் துணை ஜனாதிபதி ஜே டி வான்ஸ் ஆகியோர் இந்தியாவிற்கு வலுவான ஆதரவையும் பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு கண்டனத்தையும் பகிர்ந்து கொள்கிறார். ஆசியாவில் சீனாவின் விரிவடைந்து வரும் ஆதிக்கத்தை ஈடு செய்ய இரு நாடுகளும் பாடுபடும் வேளையில் அமெரிக்காவால் இந்தியா ஒரு முக்கிய பிராந்திய நட்பு நாடாக பார்க்கப்படுகிறது. துருக்கி மற்றும் சீனா பாகிஸ்தானுக்கு ஆதரவாக உள்ளது. துருக்கி போர் உபகரணங்களை அனுப்பி தனது ஆதரவை காட்டியுள்ளது. அதேபோல சீனாவும் போர் உபகரணங்களை அனுப்பி ஆதரவை காட்டியுள்ளது. அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் இந்தியாவுக்கு ஆதரவாக உள்ளன. மத்திய கிழக்கு செய்திகள். ஈரானுக்கும் அமெரிக்காவிற்கும் இடையே ஓமானில் சமீபத்திய நடந்த மறைமுக பேச்சுவார்த்தைகள் சர்வதேச உறவுகள் மற்றும் மூலோபாய இராஜதந்திர கோட்பாடுகளின் கண்ணோட்டத்தில் குறிப்பிடத்தக்க பரிணாமங்களையும் முக்கியத்துவத்தையும் கொண்டுள்ளன. ஓமானின் மஸ்கட்டில் இரண்டாம் பேச்சுவார்த்தை மறைமுகமாக நடைபெற்றன. மூன்றாம் பேச்சுவார்த்தை ஐரோப்பாவில் திட்டமிடப்படுகின்றன. இஸ்ரேல் தனது தொடர்ச்சியான முற்றுகைகள் மூலம் பாலஸ்தீன குழந்தைகளின் துன்பத்தை அதிகப்படுத்துவதாக காசா அரசாங்க ஊடக அலுவலகம் குற்றம் சாட்டியுள்ளது. இது பரவலாக கடுமையான ஊட்டச்சத்து குறைபாட்டிற்கு வழிவகுத்துள்ளது. தினசரி பசியை எதிர்கொள்ளும் ஒன்று புள்ளி ஒன்று மில்லியனில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அறுபத்தஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகளை இது பாதித்துள்ளது. மார்ச் பதினஞ்சு முதல் ஏமன் பகுதியில் அறுபது மில்லியன் டாலர் மதிப்புள்ள ஏழு எம் கியூ நைன் ரீபர் ட்ரோன்களை அமெரிக்கா இழந்துள்ளது. இதற்கிடையே அமெரிக்க கடற்படை மற்றொரு விலையுயர்ந்த இராணுவ உபகரணங்களை இழந்ததாக அறிவித்துள்ளது. ஒரு எஃப் பை ஏ பதினெட்டு இ போர் விமானம் U S S Harry S Truman விமானம் தாங்கிக் கப்பலில் இருந்து விழுந்து ஒரு மாலுமி காயமடைந்தன. ஈரான் துறைமுகத்தில் ஏற்பட்ட வெடிப்புக்கு சீனாவின் ஏவுகணை எரிபொருள் கூறு காரணம் என்று கூறப்படுகிறது. நாற்பது பேர் பலி. துறைமுக குண்டு வெடிப்பில் இஸ்ரேலுக்கு தொடர்பு இருப்பதாக ஈரானிய எம். பி. குற்றம் சாட்டியுள்ளார்.